மவனை உன்னை வெட்டி உன்னை கூறு போட்டு உன்னை நாஸ்தி ஆக்கிடுவாங்க. நீ வந்து இருந்த இடம் எதுவுமே தெரியாது.
ப்ரோ, அந்த அகோரி கலையரசனை பார்த்துருக்கீங்களா ப்ரோ?
ப்ரோ இல்லை ப்ரோ, இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்ததில்ல
கலையரசா, திரும்ப சொல்றேன், இதுவே கடைசியா இருக்கணும் நான் உன்னை பத்தி பேசுறது. இதுக்கு மேல ஏதாவது சேஷ்டை கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கடுத்து நல்லா இருக்காது. இன்னொரு வாட்டி நீ காசிக்கு போ, நீ எங்க வேணாலும் போ. ஆனா இன்னொரு வாட்டி இந்த சரௌண்டிங்ல இருக்கிற ஏதாவது ஒரு கோயில்ல வந்து இந்த மாதிரி கலையரசன் இங்க வஉசி நகர்ல இருந்த சாமியாரு இந்த கோயில்ல துரத்தி விட்டானுங்கன்னு வேற ஏதாவது கோயில்ல உன்னை பார்த்தேன் நல்லா இருக்காது. இத பாரு, நான் இல்லை, என் வீட்டுல இருக்கிற குழந்தைங்களை இட்டுன்னு வந்து இந்த கன்னியாபுரத்துல அந்த கோல் போஸ்ட் பின்னாடி உன்னை கட்டி உன் முடியை கட் பண்ணி அதை சாட்டையா ரெடி பண்ணி அதுலயே உன்னை உதப்ப, உன்னை வந்து வரி குதிரை மாதிரி ஆகிருவான் உன்னை. சொல்லிட்டேன் நான். கையில அடிச்சா வந்து தப்பாயிடும், போலீஸ் கேஸ் ஆயிடும். உன்னோட முடியை எடுத்து கட் பண்ணி உன்னை அடிப்பேன்.
கறி, மனித கறியெல்லாம் சாப்பிடுவாராமே, அதெல்லாம்?
ப்ரோ. அதெல்லாம் சும்மா ப்ரோ, அதெல்லாம் நாங்கள் பார்த்ததில்ல ப்ரோ.
ஆ, இந்த ஏரியாவில் எதுவும் பார்த்ததில்ல.
இல்லை ப்ரோ, பார்க்கல
பயங்கர கூட்டமாக இருக்கே ப்ரோ. இப்போ 2-3 நாள் ஆளை காணோம்.
ப்ரோ. அவனே எல்லாமே கெஜ்ரா கொடுத்துனுக்குறான் ப்ரோ. எங்கேருந்தோ வந்து எங்கள் ஊரில் கெஜ்ரா கொடுத்துனுக்குறான் ப்ரோ. அது இப்போ சில பேர் வந்து தெரியாமல் வாங்கி மூங்கி நிற்கிறாங்க. நம்மளாம் மூங்க மாட்டோம் ப்ரோ.
இங்கே பசங்களாம் இன்னும் தேடலையா? அவரை போய் பார்க்கலையா? ஏன்னா நீங்கள் இருக்க பகுதி.
ப்ரோ அவன் ஒரு ஆளே இல்லை ப்ரோ. நாங்கள் எப்படி போய் அவனை தேடி போய் பார்ப்போம்? அவன் ஒரு காகிதம் பொறுக்கி ப்ரோ.
ப்ரோ, அகோரி கலையரசன் சுவாமியை பார்த்துருக்கீங்களா ப்ரோ?
அந்த காகிதம் பொறிக்கியா?
ஆமாம் ப்ரோ, அவர் தான் ப்ரோ.
அவரை பற்றி நாங்கள் பார்த்ததில்ல ஒன்றும்.
ஆனால் சொல்லிக்கிறாங்களே, பேசிக்கிறாங்களே, உங்களுக்கு தெரியுமா இந்த கோவிலில் தான் இருக்காருன்னு?
அந்த கோயிலில் தான் நான் இப்போ போயிட்டான்.
இப்போ சொன்னியே விஜயகாந்தோட மரணம், எங்க கேப்டனோட மரணம் உனக்கு தெரியும்னு சொன்னியே. நீ கண்ட கண்ட இன்டர்வியூ பேசுறிய, பேட்டி கொடுக்குறிய, நீ பண்ற குரலி வித்தி எல்லாத்தையும் நீ ஃபேமஸ் ஆகணும், நித்யானந்தா மாதிரி நீ ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நீ கண்ட கண்ட இது பேசுறிய. கேப்டனு இந்த வயசுக்குள்ள இறந்துருவாருன்னு சொன்னல, அதை நீ ஏன் வந்து பிரேமலதா மேடம் கிட்டயும் அவங்க பசங்க விஜய் பிரபாகர் கிட்டயும் ஏன் நீ வந்து சொல்லல? போ, பேட்டி கொடு, இந்த மாதிரி மீடியாவை கூப்பிட்டு பேட்டி கொடுத்து இந்த மாதிரி கேப்டனுக்கு உடல் ரொம்ப இதுவா இருக்குது, இந்த மாதிரி டிசம்பர் மாசத்துல இந்த தேதியில வந்து கேப்டன் செத்துருவாரு, அதை வந்து நீ சொல்ல வேண்டியது தானே. ஏண்டா எங்க கேப்டனு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு, தர்மத்திலயும் தர்மம் பெரிய தர்மம் பண்ணியிருக்கிறாரு, அவரோட தர்மம் அவரை காப்பாத்தாதா? நீ வந்து அவரோட இது வந்து ஏதோ ஒண்ணு, அவரோட உடல் கண்டிஷன் அப்படி அவர் இறந்துட்டாரு, அது எப்படி உனக்கு தெரியும்? எங்க நீ வந்து இப்போ இருக்கிற யார் பேரையும் சொல்ல வர, இப்போ இருக்கிற கட்சி தலைவர்களோட மரணத்தை நீ வந்து சொல்ல, மவனை உன்னை வெட்டி உன்னை கூறு போட்டு உன்னை நாஸ்தி ஆக்கிடுவாங்க. நீ வந்து இருந்த இடம் எதுவுமே தெரியாது, புரியுதா? இந்த சாமி படத்தோட வில்லன் சொல்ற மாதிரி தான் இப்போ இருக்கிறவங்க கிட்ட மோதினா அடிக்கிற இடமும் தெரியாது, புதைக்கிற தடமும் தெரியாது, புரியுதா? வெட்டி துண்டு துண்டா ஆக்கிடுவாங்க. வானா, புரியுதா? யாரோட மரணத்தையும் உன்னால கணிக்க முடியாது. பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா எல்லாருக்குமே இறப்புன்னு ஒண்ணு இருக்கும். நீ வந்து கேப்டனோட மரண தேதி எனக்கு தெரியும், நான் பாக்குற மூஞ்ச வந்து யார் மூஞ்ச பார்த்தாலும் அவங்க செத்து போறதை நான் சொல்லுவேன்னா, நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்கிற? நீ வந்து உனக்கு எப்படி உனக்கு அது தெரிஞ்சுது? எங்க என் மரண தேதியை சொல்லு. இப்போ நீ என் மரண தேதியை சொல்ற, நீ 70 விஷ்ணுகுமார் 80 வயசு வரைக்கும் இருப்பாரு, 71 வயசு வரைக்கும் இருப்பாருன்னு. நாளைக்கே என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை, நாளைக்கே இதுல ஆபீஸ்ல ஒரு பிரச்சனை, நான் வேலை செய்யற இருக்கிற இடத்துல ஒரு பிரச்சனை, சொந்தக்காரங்களோட பிரச்சனை, நாளைக்கே நான் ஏதாவது ஒரு சூசைட் பண்ணிட்டேன்னா, 71 வயசுல இருக்கிறது 23 வயசுல நான் செத்து போயிட்டேன்னா, அது நீ சொன்னது பொய் தானே? அப்ப நீ போலீஸ் ஏமாறு தானே? என்னடா உனக்கு திமிரு? எங்கந்திரா வந்துச்சு உனக்கு தைரியம்? யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுன்னு பேசுறியா நீ? நானே கேட்பேன். ஏன்னா நீ வந்து ஒரு எல்லாருமே சொல்றாங்க, நீங்க வந்து ரஜினி அம்மாவை கேளுங்க, நீங்க வந்து மலாய்க்காவை கேளுங்கன்ட்டு. நான் ஏன் அவங்களாண்ட போனோம்? நீ அவங்க கேட்கறவங்க கேட்க சொல்றவங்க என்கிட்ட ஏன் சொல்றீங்க? போ, அவங்க வீட்டாண்ட இருப்பாங்கல்ல ஆளுங்க. என்ன மாதிரி இங்க வாவஸ் நகர்ல கலை அட்டூழியம் பண்ணா அதை கேட்கறதுக்கு நான் இருக்கிறேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கவுங்க இடத்துக்கு போங்க, அவங்க சொல்றதை பத்தி கேளுங்க. எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க?
இப்போ நேரில் பார்த்தா கூப்பிட்டு டைட்டாக கலாய்ச்சி விடுவோம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
இல்லை, அவர் ஒட்டு முடி சௌரி முடியெல்லாம் வச்சுட்டு தான் ஏதோ குறி சொல்கிறாரா?
ப்ரோ அது ட்ரெட்லாக் ப்ரோ.
ஆ
அது வெளியே ஒரு 5000 ரூபா கொடுத்தா கூட பண்ணி தராங்க.
ஆ.
நானும் அடுத்தது அதான் பண்ணலான்னு இருக்கிறேன். ஆனால் அவனை மாரிலாம் ஆக மாட்டேன் ப்ரோ. அவன் டேஞ்சர் பிலோ.
காத்துல மிதக்கிறது, தண்ணியில நடக்கிறது அவன் பண்ணானா நான் ஒத்துக்கிறேன். நானு ஏத்திஸ்ட் தான், புரியுதுங்களா? ஆனா மற்றவங்களோட நம்பிக்கையில நீ போய் சாமி கும்பிடாதன்னு நான் வந்து வற்புறுத்தல, நீ வந்து கோயிலுக்கு போவாதன்னு நான் சொல்ல, உங்களோட நம்பிக்கை நீங்க பண்ணுங்க கடவுளுக்கு, புரியுதுங்களா? ஆனா இந்த மாதிரி ஆளுங்க சொல்றதை நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். நான்
இல்ல, அவர் சொன்னதுலேயே உங்களை ரொம்ப பாதிச்ச விஷயம் எது ப்ரோ? அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அப்படி போனோம் இப்படி போனோம். உங்களை ஒரு பாதிச்சு என்னடா இப்படி இல்லாமடா போய் சொல்லுவீங்க அந்த மாதிரி தோணுன விஷயம் எது சொல்லுங்க?
சொன்னா லிஸ்டாவே சொல்லலாம்.
சொல்லுங்க ப்ரோ.
காளியை நிர்வாணமா பார்த்தேன்னு சொன்னானே, அது அவன் சொன்னது மொத தப்பு.
ஓகே, ஏன் பார்க்க முடியாதா? அவரு தான் அடிச்சு சொல்றாரு.
அடிச்சு சொன்னார்னா எங்க பார்க்க முடிஞ்சா? இப்போ நிறைய பேர் சொல்றாங்க காளி வந்து சூரியனோட வெப்ப மாதிரி இருப்பாங்க அப்படின்னு. புராண கதைகள்ல நானும் தான் படிச்சிருக்கேன். நீ கடவுளை நிர்வாணமா பார்த்து நான் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ல பார்த்தேன் அப்படின்னு கடவுளை சொன்னது, நீ வந்து சிவனா, நீ அந்த ஸ்ட்ரக்சர்ல நீ கடவுளை பாக்குறதுக்கு சிவன் என் கூட பேசினாருன்னு சொன்னது ரெண்டாவது தப்பு. இப்போ நீங்க இருக்கீங்க, நான் உங்ககிட்ட என்ன ப்ரோ எப்படி ப்ரோ இருக்கீங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்கறேன். என்கிட்ட யாராவது பேசுனாங்கன்னா கூட வாங்க போங்கன்னு பேசுறேன். அந்த மாதிரி சிவன் அவன் பக்கத்துல உக்கான்னு பேசினாராம். அதே
ஒரே காமெடி பண்ணிக்கிறான் ப்ரோ. அவன் தண்ணி மேலே நடுப்பேன்றான், என்னவோ சொல்றான், எலும்பு குண்டை தங்கமா மாத்துவேன்றான். நாங்களாம் கஷ்டப்படுற குடும்பம் ப்ரோ. நாங்கள் எலும்பு குண்டை எடுத்துன்னு வந்து தரோம், தங்கமா மாற்றி கொடுக்க சொல்லுங்க ப்ரோ. அப்போ நாங்கள் நம்புறோம் ப்ரோ அவரை. அவன் ஒரு மொக்க கதை ப்ரோ.
இங்கே இருக்க பேர் இல்லை, இங்கே இருக்க வயசானவங்களாம் அவரை ரொம்ப கடவுள் மாதிரி பார்க்குறாங்க, பேட்டி எடுக்கும்போது சொல்கிறாங்க. எப்படி
அதை தான் ப்ரோ, அவங்களுக்குலாம் தெரியல, எங்களுக்கு தெரியும்ல. அவன் நம்மளுக்கு கெஜ்ரா கொடுக்குறானான்ட்டு. பாவம் அவங்க வயசானவங்க கேட்டு கேட்டு என்ன பண்ணுறது?
ரொம்ப நல்லவரா எப்படின்னா அவரு?
இருக்கிறதுலே மோசமான அவர் தான்.
இந்த கலையரசனை நான் முதல்ல பார்த்தப்போ காலையில 7 மணிக்கு நான் பென்னி மில்ஸ்ல வந்து ரன்னிங் முடிச்சுட்டு இப்படிக்கா போவேன். இங்க நிஷா கடைன்னு இருக்காங்க, டீ சாப்பிட்றதுக்கு வருவேன். பென்னி மில்ஸ் ரோட் ரன்னிங் போயிட்டு அப்போ வந்து போயிட்டு வரும்போது கோமணமா அரை நிர்வாணமா ஒரு ஆளு நல்லா சடா முடியெல்லாம் கட்டிக்கின்னு ஊதுவத்தி எல்லாம் காட்டிக்கின்னு ஒரு மாதிரி ஒரு டான்ஸ் ஆனா அது டான்ஸா? கமல் சொல்ற மாதிரி தான் அது டான்ஸா. அது விஷயம் தெரியாதவனை பார்த்தானா கையில சாவி கொத்தத்து குத்துருவான். காக்கா வலிப்பு இல்ல அண்டங்காக்கா வலிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு டான்ஸ் ஒன்று ஆடினா பாரு. ஐயோ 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 ஐயோ, எனக்கு அன்னைக்கு ஆஃபீஸே போகலங்க நான். எனக்கு எனக்கு ஒரு மன உளைச்சல் ஆயிடுச்சுங்க. அவன் அந்த மாதிரி கோலத்துல இருக்கிறாங்க, லேடிஸ்லாம் இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க. எப்படி உனக்கு மனசு வருது? நீ காசியில அந்த மாதிரி பண்றியா? பண்ணிக்குவாங்க. எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க, எல்லா அகோரியுமே அப்படிதான் இருப்பாங்க. நீ சிட்டில அந்த மாதிரி பண்றியா? அது அன்ஈஸியா இல்ல? சே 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 சே, எதுக்குடா உனக்கு இதெல்லாம் சொல்றதுக்கே அசிங்கமா இருக்குடா. உன்னை பத்தி பேசுறதுக்கே பிடிக்கலடா எனக்கு, புரியுதா? இவர் வந்து நல்லா இது பண்ணியிருந்த உனக்கு எங்கேருந்து வந்துச்சு இந்த சில்லறத்தனமான புத்தின்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு அந்த புத்தியெல்லாம் மாத்திக்கோ, புரியுதா? குடும்பத்தை பாரு, நான் சொல்றது உனக்கு ஒன்றும் இல்லை. குடும்பத்தை பாரு, பொண்டாட்டிய பாரு, குழந்தைங்கள பாரு, புரியுதா? மூணாவது பையன். சரிடா, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன்டா, முக்கியமான விஷயம்டா. இதை மட்டும் நீ வந்து என் நம்பர் கூட நான் உனக்கு வந்து, நீ எங்க உன் நம்பர் இருக்கிறவங்க யாரையாவது பிடிச்சி என் நம்பர் கூட நான் உனக்கு சொல்றேன், எனக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணி சொல்லு, புரியுதா? எனக்கு வந்து இந்த சைடு போகும்போது நான் சாமியை வேண்டிக்கினேன், வேண்டிக்கும் போது எனக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கணும் மூணாவதுன்னு வேண்டிக்கினேன். அந்த டாக்டர் யாரு உனக்கு உன் பொண்டாட்டிக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு மூணாவது குழந்தை வந்து ஆண் குழந்தையா பொன் குழந்தையான்னு சொன்ன டாக்டர் யாரு? அந்த டாக்டர் நம்பரை பர்சனலாக என்கிட்ட கொடு, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். என் நம்பரை வேணா, உன் நம்பர் வந்து யூடியூப்ல ஏதோ ஒரு நீ எலும்பு தூண்டுற மாதிரி ஒரு வீடியோல வந்து உன் நம்பரை பார்த்தேன், நான் அதை எடுக்கிறேன், இன்னைக்கே நான் உனக்கு ஃபோன் பண்றேன், அட்டன் பண்ணு, புரியுதா? ட்ரூ காலர்ல வந்து பாக்ஸர் விஷ்ணுகுமார்னு இருக்கும், புரியுதா? ட்ரூ காலர் வச்சிருந்தீங்கன்னா சரி, இல்லைன்னா 05ன்னு முடியும் லாஸ்ட்ல என் நம்பரு, சரியா? அந்த நம்பர் வந்தா எடுத்து பேசு. இந்த நான் கலையரசன், நான் வந்து விஷ்ணு பேசுறேன், நான் பேசுறேன். அந்த டாக்டர் எங்க இருக்கிறான்னு சொல்லு, அவனை நான் உள்ள போடுறேன். அந்த டாக்டரை எப்படிடா சொல்லக்கூடாதுன்னு சட்டம் இருக்குதுடா. குழந்தைங்களை வந்து இது ஸ்கேன் பண்ணி ஆண் குழந்தையா பொன் குழந்தையான்னு சொல்லக்கூடாதுன்னு இருக்கும் போது உனக்கு எந்த டாக்டர் சொன்னான்? ஏமா அவன் டாக்டரா? அவன் செய்யற தொழிலுக்கு துரோகம் பண்ற டாக்டர் எதுக்கு? உன்ன மாதிரி போலீஸ் சாமியார் மாதிரி அவன் ஒரு போலி டாக்டர் போல இருக்குது. மாதிரி இந்த கலையரசன் அப்படிங்கிற வந்து இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆனதுக்கு ஒரு காரணம் நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு சேனல்னு பாத்தீங்கன்னா, நான் அந்த சேனல்காரனை தான் சொல்றேன், மற்ற யாரையும் சொல்ல. அந்த சேனல்காரனை அவன் எங்க குளிக்கிறான், எங்க ஆய் போறான், எங்க பல்லு வளர்க்குறான், எங்க தூங்குறான், ஏந்துக்கிறான், எந்த ஹோட்டல்ல சாப்பிட்றான்னு எல்லா டீட்டெயிலும் உனக்கு தெரியுதா? உனக்கும் கலையரசனுக்கும் என்ன தொடர்பு? எவ்வளோ காசு கொடுக்குற நீ? அவனுக்கு எவ்வளோ காசு கொடுக்குற? அவனை நீயே கொளுத்தி விட்டுற, நீயே ஸ்டார்ட் தொட்டிலையும் ஆட்டி விட்டு குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற வேலை உனக்கு எதுக்கு? நீ உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டு போ. கலையரசனா ஊரே இங்க வாவஸ் நகர்ல தேடின்னு இருக்குங்கிற போது நீ மட்டும் கலையரசனையும் அவங்க ஒய்ஃபையும் வச்சுக்கின்னு எப்படி உனக்கு எப்படி அவன் கிடைச்சான்? சிபிஐ சிபிசிஐடி வந்து இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து போய் பார்த்துட்டு அவங்கள விசாரிங்க. கலையரசன் கிடைச்சிருவான், அவனை தூக்கி உள்ள போடுங்க, புரியுதுங்களா? உள்ள போயிட்டு வா, இரு, ஒரு 4 மாசம் இரு, 4 வருஷம் கூட இரு, வெளியே வரும்போது திருந்தி நல்லவனா வா, புரியுதா? நல்லவனா வந்து உன் நாட்டுப்புற கலையை வள, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயம் பண்ணாத, அது உனக்கு செட் ஆகல.